ஸோ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். எங்களோட Hobby explorer னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கிறாரு. நான் அவரோட subscriber, also I am fan. அவர் போட்டிருந்த விஷயம் என்னென்னு சொன்னால், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அமெரிக்காவில் எந்த அளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. பட் அது ஜெர்மனில், அதாவது அதுக்கு டிரெக்ட் ஆப்போசிட்டாக இருக்கிற நாட்டில் வந்து எந்த அளவு ஈஸியாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி மெயினாக சைக்கிள் எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைக்கி தெரிஞ்சு போ பார்க்கலாம் நிறைய விஷயங்களை. And let me show you around, let's go. So அருமையான வெதர். ஐ மீன் ஜெர்மன் மக்கள் வந்து சம்மரை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டாங்க, you know, because இப்போ மே ஒன்பதாம் தேதி I think. So yeah, public டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பேசும்போது ஒரு ட்ரெயின் வருது. என்னென்னு சொன்னால், ஜெர்மனி என்ன தான் ஒரு மாடர்ன் கண்ட்ரியாக இருந்தால் கூட, என்ன தான் போஷ, அவுடி, மெர்சிடிஸ் பென்ஸ், பிஎம்டபிள்யூ இந்த மாதிரி காசெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணால் கூட, இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறது வந்து இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு தான். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, இவங்க வந்து இந்த கிளைமேட்டை பாதுகாக்க போகிறாங்க. அதாவது இந்த உலகம் வந்து சூழல் மாசடையுதுன்ற ஒரு டாப்பிக்கை வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் பாலிடிக்ஸ் பண்ணாலும் ஒரு பக்கம் வந்து அதில் நன்மைகளும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி க்ரீனரிஸ் வந்து இந்த நாட்டில் வந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ரைட்? ஒரு மூணு மாதம் தான் மேக்ஸிமம் இப்படி பச்சையாக இருக்க போகுது இந்த இடமெல்லாம். அதுக்கப்புறம் குளிர் எல்லாமே காஞ்சி போயிடும். அந்த பார்ட்டியை வந்து ட்ரை பண்ணுறதே வந்து என்னத்துக்குன்னு சொன்னால், இந்த நாட்டு மக்கள் ட்ரை பண்ணுறது முக்கியமாகவே வந்து இந்த க்ரீனரியை பாதுகாக்கிறதுக்காக, சேவ் the planet அப்படின்னு சொல்லி நியூஸில் பார்த்தேன் நான். நியூஸில் மட்டுமே டிக்டாக்ல கூட அது வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னென்னு சொன்னால், சாட்டர்டே சண்டேஸில் வந்து எங்களோட கார் டிரைவ்ஸ் பண்ணுறதை வந்து நிப்பாட்ட போகிறாங்க இந்த ஜெர்மனில் அப்படின்னு சொல்லி. Hello. So I find it really upsetting. என்ன சொன்னால், இந்த நாடு வந்து மொத்தமாகவே ஒர்க் ஒர்க்குன்னு தான் அலையுது. ஓகேயா, நானும் கூட அப்படி தான். ஸோ வேலைக்கு போகிறதுக்காகவே தான் நாங்கள் கார் மெயினாக சூஸ் பண்ணி ஓடுறது. சனி ஞாயிறு ரெண்டு மட்டும் தான் எங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்குது. அந்த ஃப்ரீ டைம்லேயே வந்து இப்போது நீ கார் டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறது தப்பான விஷயம். இந்த நாட்டில் வந்து கார் ஒன்று வாங்குறது ரொம்ப ஈஸி. ப்ளஸ் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது வந்து ஓரளவு கஷ்டமாக இருந்தாலும் அதுவும் ஓரளவு ஈஸி தான். பட் அதை டிரைவ் பண்ணுறதுக்குள்ள கஷ்டம் வந்து இந்த நாட்டில் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் insurance, taxes plus petrol price. Guys, last week நான் வந்து ரெண்டு யூரோக்கு பெட்ரோல் டேங்க் பண்ணேன் ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்கிற பெட்ரோல் பங்க்கில். அதாவது நார்மலாக அந் இப்போ ஒரு ஒன் டூ இயர்ஸுக்கு முதல்லலாம் வந்து ஜெர்மன் வந்து டவுன் பக்கம் போனீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் ப்ரைஸ் கூட இருக்கும். அண்ட் கொஞ்சம் வில்லேஜ் பக்கம் அந்த மாதிரி போனீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் ப்ரைஸ் நார்மலாக இருக்கும், அதாவது குறவாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அந்த ஹைவே வழியில் வந்து பெட்ரோல் ப்ரைஸ் கூட இருக்கும். பட் இப்போது ஜஸ்ட் இந்த டோஃபுக்குள்ளே, அதாவது இந்த வில்லேஜுக்குள்ளேயே வந்து பெட்ரோல் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. I am really really sad. அதனால தான் நான் இப்போ சைக்கிளில் திரிய ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன டிஸ்டன்ஸ் எல்லாம் போகிறதுக்கு ப்ராப்ளம் இல்லை, உடம்புக்கு ரொம்ப ஃபிட்டாக இருக்குது. ப்ளஸ் நான் இப்போ எங்கே போகிறேன்னு சொன்னால், நான் வந்து இப்போ ஜிம்முக்கு போயிட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் மீண்டும் நான் கண்டினியூ பண்ணி பேசலாம் இதை பற்றின விஷயங்களை. Let's go guys. So இங்கே தான் இருக்க ஃபிட்னஸ் சென்டர், ப்ளஸ் பக்கத்துலேயே பர்கர் கிங். எவ்வளோ பெரிய ஒரு காம்படிஷனாக பார்த்தீங்களா? It's crazy.
சரி, ஓகே. அடுத்ததா ஏன் இவ்வளோ ட்ராமா இந்த கார் ஓடுறது, இந்த ட்ரெயின் டிக்கெட் விஷயத்தில்? நார்மலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போகிற மாதிரி பார்த்தா ஜெர்மனிக்கும் அமெரிக்காவுக்கும் டிஃப்ரெண்ட்டில் எனக்கு ஜெர்மனியை விட அமெரிக்காவை தான் பிடிக்கும். Because அங்கே வந்து எங்களுக்கு கார் வந்து வேண்டிய மாதிரி ட்ரைவ் பண்ணலாம். கார் ஓடுறதுக்குரிய ரூல்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமானது இல்லை. பட் இங்கே வந்து அதுக்கே டிரெக்ட் ஆப்போசிட். இங்கே வந்து காருக்கு டூ மச் ரூல்ஸ் இருக்குது. பட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ட்ரெயின் எடுத்து நான் அடுத்த ஸ்டாப்புக்கு போக போகிறேன். அதாவது எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளி ஒரு சின்ன இது இருக்குது காய்ஸ், ஒரு சிட்டி இருக்குது, அழகான சிட்டி. சரி போகலாம்னு சொல்லி பார்த்தா இங்கே பாருங்கள், ட்ரெயின் ஸ்டேஷன்லேயே வந்து பக்கத்துலேயே வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி டிக்கெட் மிஷின்ஸ் இருக்குது. அண்ட் என்னோட ட்ரெயின் வந்து அஞ்சு நிமிஷம் லேட்டாகி தான் வந்துச்சு இன்றைக்கி. It's usual, ஜெர்மனியில் வந்து ட்ரெயின் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் லேட் ஆகிறது. ஜப்பான் மாதிரி பங்க்சுவல் எல்லாம் வராது. ஸோ யா ட்ரெயின் என்கிட்ட வந்து வந்து கொண்டு இருக்குது. பட் இது எங்கள் ட்ரெயின் இல்லை, இந்த தான் இருக்குது, இதே தான் அந்த ட்ரெயின். ஸோ ட்ரெயின் வந்து அஞ்சு நிமிஷம் லேட் ஆனாலும் அப்படியே கிங் மாதிரி வந்துச்சு. இன்றைக்கி சூப்பர் வெதர் இருந்தபடியாக நிறைய க்ரௌட் இருந்துச்சு ட்ரெயின்லையும் வெளியில் இந்த ஸ்டேஷனில் எல்லா இடத்துலையுமே. பட் ஃபைன், நான் எப்படியோ சமாளித்து அதில் சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்துட்டேன். லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பேஸ் இருக்குது, ரொம்ப simple. Look at this guys, இந்த க்ரீனரியை காப்பாற்றுறதுக்காக வேண்டி தான் இந்த நாடு வந்து ரொம்ப போராடுது. I don't know இந்த க்ரீனரி வந்து இப்படியே இருக்குமா இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நாளில் போயிருமாண்டு. ஸோ இதான் வந்து ஸ்டேஷன், செம்ம க்ரௌட் காய்ஸ். நான் இந்த ஸ்டேஷனுக்கு வந்து இந்த சிட்டியில் வந்து இறங்கினதுக்கப்புறம் நான் வீடியோ செய்கிறத விட்டுட்டு நான் வந்து சிட்டியை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவ்வளோ அழகான சிட்டி. அதனால் நான் சிட்டிலேயும் வந்து கொஞ்சம் பியூட்டிஃபுல்லான பிளேசஸை ஷூட் பண்ணியிருக்கிறேன். நான் இன்றைக்கி யோசிக்காமல் சிட்டிக்குள்ளே வந்துட்டேன். என்னென்னா இன்றைக்கி ஒரு ஹாலிடே நாள். ஸோ ஹாலிடே வந்தாலே வந்து ஜெர்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுவாங்க. அதுவும் இன்றைக்கி வெதர் வந்து சூப்பராக இருக்கா, எல்லோரும் சைக்கிள் எடுத்துக்கிட்டு எல்லோரும் பொருளை குட்டியோடு வந்துட்டாங்க வெளியில் போகிறதுக்கு. ஸோ அதனால் என்னால் ரொம்ப ஃபோக்கஸ்டாக வீடியோஸை பண்ண முடியாமல் இருந்துச்சு சிட்டிக்குள்ளே. பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி எடுத்த வீடியோஸ் தான் அதெல்லாம். ஸோ நான் இந்த சிட்டிக்கு வந்த காரணமே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பற்றி பேசுகிறதுக்கு. ஆனால் வந்தோடனே இந்த சிட்டி வந்து செம்ம அழகாக இருக்குது காய்ஸ், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நான் வந்ததை பற்றி சொல்கிறேன். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஏறி எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து அஞ்சு நிமிஷத்துல இருக்குது வந்து ஒரு சின்ன ஒரு பான்ஹாஃப்னு சொல்லுவாங்க, அதாவது ட்ரெயின் ஸ்டேஷன். ஸோ ட்ரெயின் ஸ்டேஷனில் வந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு ட்ரெயின் இருக்குன்னு போட்டுருந்துச்சு ஆப்பில். பட் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் வந்துச்சு அந்த ட்ரெயின். பட் it's okay. ஏன்னு சொன்னால் சில நான் நினைக்கிறேன் க்ரௌட் அப்படி இப்படி இருந்ததுனால அது இருந்திருக்கலாம்.
அண்ட் then train எடுத்துகிட்டு நான் இங்கே வந்து டிரெக்டாக இறங்கிட்டு அப்படியே சிட்டிக்குள்ளே நடந்து வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு, உண்மையாக ரொம்ப அழகான சிட்டி காய்ஸ். கொஞ்ச நேரம் சிட்டியை பார்ப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் கண்டினியூவாக பேசலாம். ஸோ ஜெர்மனியில் வந்து புதுசாக ஒரு டிக்கெட் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு ட்ரெயின் டிக்கெட். என்னென்னு சொன்னால் நாற்பத்தொம்பது யூரோக்கு ஒரு மாதம் முழுக்க ஜெர்மனியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு யாது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து நாற்பத்தொம்பது யூரோ டிக்கெட் எடுத்துகிட்டு தான் ஜெர்மனில் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கே போயிட்டு வந்தேன். அந்த டிக்கெட் தான் நான் இன்னும் யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ அந்த டிக்கெட் எதுக்கு இஷ்யூ பண்ணாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து எப்படியாச்சும் இந்த கார் டிரைவ் பண்ணுறது இங்கே இருந்து குறைக்கிறதுக்காக. இதுக்கு ரெண்டு மூணு வேறு வேறு ரீசன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ரஷ்யா உக்ரைன் ப்ராப்ளமால் வந்து பெட்ரோல் ப்ரைஸ் வந்து ரொம்ப கூடி போச்சு. என்ன சொன்னால் ஜெர்மனி வேறு நாட்டில் இருந்து தான் பெட்ரோல் வாங்குது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து இன்னும் நல்லா ஃபேமஸ் ஆக்கணும், இன்னும் ஈஸியாக ஆக்கணும் மக்களுக்குன்னு சொல்கிறதுக்காக இதை வந்து அப்ளை பண்ணாங்க இந்த கவர்மெண்ட். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இதை வந்து இவங்க இது சக்ஸஸ் ஆகுமான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக like I think last year ஒரு மூணு மாதம் நொயின் யூரோ டிக்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு டிக்கெட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒம்பது யூரோக்கு ஒரு ஃபுல் மந்த்தும் போகலாம் அப்படின்னு சொல்லி last summer I think. So மூணு மாதமும் வந்து ஒம்பது யூரோக்கு நீங்கள் ஒரு வேண்டிய ட்ரெயின் எடுத்து எங்கேயும் போகலாம்னு சொல்லி செக் பண்ணி பார்த்ததுல வந்து ஜெர்மன் கவர்மெண்ட் சக்ஸஸ் ஆகிட்டு நிறைய பேர் வந்து கார் டிரைவ் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. அண்ட் then start பண்ணாங்க அவங்க இப்படியே இதில் திரியறதுக்காக. என்னதான் இருந்தாலும் கார் டிரைவ் பண்ணி ஒரு பயணம் போகிற மாதிரி வராது கைஸ். ரோட் ட்ரிப்ஸ் எல்லாம் நாங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறோம். சரி, உங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பிடிக்குமா இல்லைன்னா கார் டிரைவ் பண்ணுறது பிடிக்குமான்னு சொல்கிறது கமெண்ட்ல போடுங்க. நீங்கள் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் லவராக இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு இதுதான் ஒரு கரெக்டான நாள். ஸோ இப்போ நான் சொல்லிட்டு வரேன், ஏன் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி கார் ஓடுறது வந்து கஷ்டமாக இருக்குது, அப்போ நீ கார் ஓடலைன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் நான் கார் ஓடுறேன். அதாவது இப்போ ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் எல்லாம் டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்குது. அதாவது ஒரு லெவல் இருக்குது வந்து நீங்கள் எந்த அளவு சிஓ டூ இந்த என்வாயர்மெண்ட்டுக்கு நீங்கள் அனுப்ப போறீங்கன்றதை பொறுத்து. அதாவது கிளாஸ் ஃபி எஃப் சிக்ஸ் அப்படி, அதாவது நாலு அஞ்சு ஆறு பிரித்து வச்சிருப்பாங்க ஒவ்வொரு காரோட ஒவ்வொரு என்ஜின் சைஸை பொறுத்து. இப்போ நீங்கள் ஒரு பெரிய கார் வாங்கி ஓட போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கூட டேக்ஸ் கட்ட போறீங்க. சின்ன காரோட போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் குறைய டேக்ஸ் கட்ட போறீங்க. அதாவது டீசல் காரோட போறீங்கன்னு சொன்னால் வேறு டேக்ஸ் கட்டுவீங்க, பெட்ரோல் கார் ஓட்டுறீங்கன்னா வேறு டேக்ஸ் கட்டுவீங்க. ஏன்னா இந்த ரெண்டு கார்லையும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ப்ளஸ் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து எக்ஸ்பென்சிவ் எக்ஸ்பென்சிவ்னு கூட்டிகிட்டே போகும். ஸோ நீங்கள் ஒரு காரோட போறீங்கன்னு சொன்னால் it's up to you, but இது ரொம்பவே வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதனால நிறைய ஜெர்மன் மக்கள் இந்த நாட்டில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இப்போது அவங்க டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும், பட் கார் வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க ஜஸ்ட் இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணி போகிற இடத்துக்கு போயிட்டு வந்துடுவாங்க. It's really simple. Plus இந்த parking spaces, parking fines and ரோட்டில் கிடைக்கிற ஃபைன்ஸ், இது எல்லாமே வந்து இங்கே ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது, அது இருக்குது. அதனால் வந்து மக்கள் நிறையவே காரை அவாய்ட் பண்ணிட்டு ட்ரெயின் யூஸ் பண்ணுறதை பழகிட்டாங்க. Because train வந்து ரொம்பவே சீப்பாக கிடைக்குது இப்போ. டிக்கெட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. ஸோ ஒரு கார் ஓடுறதை விட ஜஸ்ட் ஐம்பது யூரோ நீங்கள் ஒரு மந்த் ஃபுல்லாகவே ஓடலாம். பட் இதுவே நீங்கள் கார் யூஸ் பண்ண போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது ஒரு கூட எக்ஸ்பென்சிவ் செலவழிக்க வேண்டி வரும். யா, ஸோ உங்களோட தாட்ஸ் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Let's see in another video. Bye guys.